கட்ட வீதி கலகலக்கும் ஏன் தங்க.
ஏய் வரான்டா, நீ வேணா பாரு, எந்த பாட்டை கேட்டாலும் அதை பாடாம விட மாட்டான்.
ஆ?
ஆ, அது ஒரு நோய், கேங்கில் ஒருத்தன் வந்த மாதிரி இருக்கானே.
தம்பி என்னடா டீ குடிக்க போலியா?
நான் காசு வச்சிருக்கேனா போலாம்.
தினமுமா டீ குடிச்சுக்கிட்டு. என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஒரு நாள் உனை காணாவெனில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்ற.
அப்பா
நல்ல பாட்டா தம்பி இதை. இன்ஸ்டாகிராம்ல இதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ராதை உனக்கு சொன்ன
குருவாயூரப்பா குருவாயூரப்பா நீ சொன்ன காதலுக்கு நான் தானே கட்சி.
கச்சா
இல்ல அது சாட்சி சாட்சின்னு வரும், அது நல்ல பாட்டு.
சொன்னியா
சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலி எந்த வகை கூறு, அசைவம் உண்டு சைவம் உண்டு.
கண்ணோடு கண்கள் ஏற்றும்.
ராஜராஜ சோழன் நான், இணையாளும் காதல் தேசம் நீதான்.
யோ, எந்த பாட்டு பாடினாலும் அப்படியே பாடிடுவியா?
அது என்னன்னு தெரியலடா தம்பி, ஏதாச்சும் ஒரு பாட்டை கேட்டா அது அது கூடவே அப்படியே பாடணும்னு தோணுது. போகாதே நீ இருந்தால் நான் இருப்பேன், போகா. என்னடா எல்லாரும் முடியா வாங்கடா.
இந்தா வருண்டா இப்ப.
அம்மா அம்மா.